ஜி.வி. கஜேந்திரன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே கோரிக்கை வைப்பதற்காய் இந்த பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அணியாகவும், திராவிட முன்னேற்ற கழகம் இன்னொரு அணியாகவும், மூன்றாவதாக பிஜேபியை தாங்கி பிடித்துக் கொண்டு மற்றொரு அணியும் இன்றைக்கு தேர்தல் களத்திலே சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் களத்திலே சந்திக்கிற இந்த தருணத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், சிஐஏ ஆதரித்த அனைத்து இந்திய அண்ணா திமுக உங்களுடைய வாக்குகள், பிஜேபியில் இருக்கும் பொழுது பிஜேபியினுடைய செயல் திட்டங்களை இவர்கள் ஆதரித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இவர்கள் செய்தது தண்டிக்கப்பட வேண்டியது, கண்டிக்கப்பட வேண்டியது என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த கழிசடையை விட்டு வெளியே வந்து விட்டார்கள். வெளியே வந்து நடந்தவைகளுக்கெல்லாம் நாட்டு மக்களிடத்திலே தவறுக்காய் வருந்துகிறார்கள், வருந்தி இருக்கிறார்கள். 1900 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மேடையிலேயே, வாழ்வுரிமை மேடையிலேயே அன்றைக்கு சொன்னார், நான் தான் பிஜேபியை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்தேன், நானே தான் பிஜேபியை அதனுடைய ஆட்சியும் கலைத்தேன், தவறு செய்துவிட்டேன், அதை சொல்வதற்கு நான் வெட்கப்படவில்லை, சொன்ன தவறை திருத்திக் கொண்டிருக்கிறோம், ஒன்றால் பாவம் தின்றால் போச்சு என்று சொல்வார்களே, அதுபோல் அவர்களை ஆட்சி கட்டிலுக்கு வர வைத்ததும் நான் தான், அவர் ஆட்சி கட்டிலே இருந்து அகற்றியதும் நான் தான். இனிமேல் அனைத்து இந்திய அண்ணா திமுக பிஜேபியோடு கூட்டணி அமைக்காது என்று ஒரு உத்தரவாதம் தந்தார்கள். அம்மையார் இறக்கிறார். இறந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திமுகவை நிர்மூலமாக்க வேண்டும் என்று பிஜேபி கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களோடு கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அந்த சூழலிலே சில தவறுகளை செய்தார்கள்.
கன்றுக்குட்டியாய் இருப்பவை இவர்கள் அவர்களோடு போகும் பொழுது அந்த பழக்கம் வந்துவிடும் என்பது போல அங்கே அந்த தவறுகளை செய்துவிட்டு வெளியே வந்து அதற்காய் நாட்டு மக்களிடத்திலே அந்த தவறை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அதை தாங்கி பிடிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஏனையவர்களுக்கு சொல்லுகிறேன், இந்தியா கூட்டணியிலே சிஏஏ ஆதரித்த இரண்டு கட்சிகள் இருக்கின்றன. ஒன்று ஒன்று மகாராஷ்டிராவில் இருக்கிற பால் தாக்கரேனுடைய கட்சியாக இருக்கிற சிவசேனை கட்சி ஆட்சி சிஏஏ ஆதரித்து வாக்குகளை அளித்தது. மற்றொன்று ஆம் ஆத்மி கட்சி. இரண்டு கட்சிகளும் சிஏஏ ஆதரித்திருக்கின்றன. அவர்கள் இந்தியா கூட்டணிகளே அங்கம் வகிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே கூட சிஏஏ பற்றியான எந்த அறிவிப்புகளையும் அவர்களும் சொல்லவில்லை. அப்படி என்றால் அவர்களும் மறைமுகமாக ஆதரிக்கிறார்கள். இப்ப சிஏஏ ஆதரித்த அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போடலாமா என்று கேட்கிறவர்கள், ஆதரித்தது தவறு என்று சொன்ன பிறகும் கேட்கிறவர்கள், ஆதரித்துக் கொண்டிருப்பவர்களை கூட வைத்துக் கொண்டு இதை திராவிட முன்னேற்ற கழகம் கேட்கலாமா? அது மட்டுமல்ல, இன்றைக்கு முஸ்லிம்கள் குறியீடுகளாக இன்றைக்கு ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். NIA என்கிற அமைப்பு முஸ்லிம் இளைஞர்களை குறிவைத்து அவர்களை குற்றவாளிகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த NIA கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சியிலே. அந்த NIAக்கு ஆதரவாய் ஓட்டு போட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அது மட்டுமல்ல, பிஜேபி ஆட்சிக்கு வருகிறது. NIA பல செயல் திட்டங்களை அவர்கள் மாற்றுகிறார்கள், கடினமாக்குகிறார்கள். அப்படி செய்த நேரத்தில் நாடாளுமன்றத்தில் கண்டித்து பேசினார்கள். ஆனால் ஓட்டு போடும்போது வெளிநடப்பு என்று சொல்லி மறைமுக ஆதரவை தந்தவர்கள் தான் இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள். இவர்கள் ஒன்றை சொல்லுவார்கள், மற்றொன்றை செய்வார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லிம்களுடைய பாதுகாவலர் என்று சொல்லுவார்கள். ஆனால் காலம் காலமாக முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் சிறைக்கூடங்களில் இருக்கும் பொழுது ரம்ஜானுடைய அந்த தொழுகையையும் பக்ரீத் தொழுகையையும் கூட்டாகவே தொழுவார்கள், தொழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த வருடம் கூட்டாக தொழுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இங்கு நடப்பது யோகி ஆட்சியா, இல்ல திராவிட மாடல் முத்துவேல் கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் ஆட்சியா? இவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அவருடைய திட்டங்களை எல்லாம் எதிர்க்கிறோம். ஆம், திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பதாய் சொன்னார்கள். எதிர்ப்பதாய் சொல்லிவிட்டு இது ஒரு திராவிட மாடல் கல்விக் கொள்கையை தருகிறோம் என்று சொல்லி ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழுவிலே கல்வியாளர்கள் இடம்பெற்றார்கள். அப்படி இடம்பெற்ற கல்வியாளர்கள் ஒருவர் தான் மரியாதைக்குரிய ஜவஹர் அவர்கள். அந்த கல்வியாளர் அந்த பொறுப்பிலே இருந்து அந்த உறுப்பினர் பொறுப்பை தூக்கி எறிந்துவிட்டு வெளியே வந்து சொல்லுகிறார், இவர்கள் திராவிட மாடல் என்று சொல்வதில் அங்கே இருக்கிற தேசிய மாடலைத்தான் வேறு மாற்றி அதையே செய்ய சொல்லுகிறார்கள், அதற்கு நாம் ஒத்துக்கொள்ளாமல் நான் வெளியே வந்து விட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இங்கே மத்திய கல்வி அமைச்சர் வருகிறார், வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்தியாவிலேயே, நல்லா குறித்துக் கொள்ளுங்கள், நான் கற்பனையில் பேசவில்லை, இந்தியாவிலேயே தேசிய கல்விக் கொள்கையை திறம்பட கையாளுவது தமிழ்நாடு மட்டும்தான். சொல்வது யார்? நீங்கள் எதிரி என்று சொல்ல வருகிறீர்களே, அந்த பிஜேபியினுடைய அமைச்சர். இப்ப இந்த PM Sri கல்விக் கொள்கை என்கிற அந்த ஒப்பந்தத்திலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு கையெழுத்திட்டு இருக்கிறது. அப்படி என்றால் அந்த திட்டத்தின் அடிப்படையில இங்க இருக்கிற அரசு பள்ளிகளிலேயும் அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும். அந்த கல்விக் கொள்கையை குலக்கல்விக் கொள்கையாக அவர்கள் மாற்றுகிறார்கள் என்றால் அதற்கு இவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். இங்கே 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் பெற்றிருக்கிறோம். அதுக்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் யார்? மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அந்த 69 விழுக்காட்டின் அடிப்படையில இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லா ஆட்சி அதிகாரத்தில் மட்டுமல்ல, அவர்கள் அரசு அதிகாரங்களிலே எல்லாம் அமர்த்தப்பட்டார்கள். அவைகள் இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. PMK சமூக நீதியை பற்றி பேசுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சமூக நீதியை காக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். தன்னை ஒரு சமூக நீதி போராளி என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்கிறார்கள். இந்த சமூக நீதி கொள்கையை அவர்கள் தூக்கி காலிலே போட்டு மிதிக்கிறார்களே, அதற்கு நீங்கள் உறுதியாக இருப்பதனுடைய நோக்கம் என்ன?
இவர்கள் ஒப்பந்தம் போடுவதற்கு முதல் நாள், அதே நாள் காலையில் 5 மணி வரை CV சண்முகத்தினுடைய அலுவலகத்திலே இருந்து பேசுகிறார்கள், இருக்கைகளை முடிவு செய்கிறார்கள். ஆனால் 11 மணிக்கு அண்ணாமலை கூட அமர்ந்து காலை உணவை அருந்திவிட்டு கையெழுத்து போடுகிறார். காரணம் என்ன? இவர் மீது உள்ள CBI வழக்கை காரணம் காட்டி அச்சுறுத்தி அவர்களை பயமுறுத்தி அதிலே கையெழுத்து போட வைத்தார்களா இல்லையா? அது மட்டுமல்ல, ஐயா அவர்கள் கையெழுத்து போடுவதற்கு பேனாவை எடுத்து படித்து பார்க்கிறார். படித்து பார்க்கும் பொழுது நாடாளுமன்ற உறுப்பினருக்குரியது இருக்கை மட்டும் எழுதப்பட்டிருக்கிறது. வாக்கு கொடுத்தீர்களே, ராஜ்யசபா தருவதாக சொன்னீர்களே, அது இங்கே இதில் எழுதப்படவில்லையே என்று பதறுகிறார். இல்ல இல்ல வாங்க ஐயா என்று ஒரு அறைக்கு அழைத்து போகிறார்கள். அங்கே என்ன மிரட்டினார்களோ தெரியவில்லை. பிறகு வெளியே வந்து அதே பேப்பரிலே ஐயா அவர்கள் கையெழுத்திடுகிறார். அப்ப ஒரு 10 வடமாநில வடபுலத்திலே இருக்கக்கூடிய பாமகவை பிஜேபி எப்படி மிரட்டி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இப்ப சொல்லுகிறார்கள், ஒரு காலத்தில் சமூக நீதி, இப்ப சமூக நீதி என்பது தன்னுடைய மகனுக்காக மட்டுமே இருக்கிறது. மகளை காப்பாற்ற வேண்டும். அதனாலேதான் குழந்தை ஆசைப்படுவதை எல்லாம் தந்தைமார்கள் தாய்மார்கள் பெற்றுத் தருவார்கள். அதுபோல்தான் கடந்த 2 தேர்தலுக்கு முன்னாலே முதலமைச்சர் இருக்கைக்கு ஆசைப்பட்டார். அவரும் அதற்கு உறுதுணையாக நாளைய முதல்வர் நான் தான், அன்புமணி ஆகிய நான் என்று சொல்லிக் கொண்டு திரிந்தார். ஒரு கட்டத்திலே ஐயா மருத்துவ ஐயா அவர்கள் ஒரு பேனாவை கொடுத்து, நீங்கள் முதலமைச்சரானவர்கள் இந்த பேனாவில் கையெழுத்து போடுங்கள் என்று கொடுத்தார்கள். குழந்தைகள் அடம்பிடித்து எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கும் பொழுது தந்தைமார்கள் எடுத்துக் கொடுப்பது போல இவர் அடம் பிடித்த பிறகு அந்த பேனாவை கொடுத்து முதலமைச்சராகவே ஆக்கிவிட்டார். அந்த தேர்தலிலே ஒரு இருக்கை கூட PMK வரவில்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு காலத்தில் வீரமாக வீர வேஷமாக பேசுகிறார்கள். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாமா வைகோ அவர்கள் என்ன சொல்லி வெளியே வந்தார்? இங்கே இவர்கள் அவருடைய தனையருக்கு மகுடம் சூட்டுகிறார்கள், இங்கே வாரிசு அரசியலை நடத்துகிறார்கள், ஆகவே நான் வெளியேறுகிறேன் என்று சொல்லி வெளியே வந்தாரா இல்லையா? அப்படி வந்து அவர் கட்சியை நடத்தினார். இப்பொழுது அவரும் வாரிசு அரசியலாக நாடாளுமன்ற மேலவையிலே அவரும் கீழவையிலே தன்னுடைய மகனுக்காகவும் இருக்கை பெற்றுக் கொடுத்த காரணத்தாலே தான் உண்மையான தொண்டன் கணேசமூர்த்தி மனம் விரும்பி தற்கொலை செய்து கொண்டார் என்பதை நான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இவர்களெல்லாம் இன்றைக்கு ஆட்சி நடத்துவது தன் குடும்பத்திற்காக.
இங்கே இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டி போடுபவர்கள் 5 பேர் வாரிசுகள். மறுக்க முடியுமா? 5 பேர் வாரிசுகள். நீங்க திருப்பி கேட்கலாம், அனைத்து இந்திய அண்ணா திமுகவிலையும் வாரிசு தானே மத்திய தென் சென்னையில் நடக்கிறது என்று. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்கள் கேட்காமலேயே தூக்கி கொடுத்து நீ தென் சென்னையில் இல்லை என்று நிற்க வைத்தவர் தான் அங்கே ஜெயக்குமாருடைய மைந்தன் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். ஆகவே இவர்கள் அனைவரும் அவர்கள் அவர்களுக்குரிய அந்த இடங்களிலே இருந்து பேசுகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய எடப்பாடி அவர் கனவிலே கூட நான் முதலமைச்சர் ஆவேன் என்று நினைத்திருக்க மாட்டார். ஒரு சாமானியன் ஒரு முதலமைச்சர் ஆகியது அனைத்து இந்திய அண்ணா திமுகவிலே தான். அப்படி வர முடியும் என்பதையும் இன்றைக்கு கூட வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருப்பவர்கள் எல்லாம் சாமானியர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுக மட்டும்தான் தொண்டர்களிடத்திலே இருந்து அவர்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்கிறார்கள். நீங்கள் குடும்பங்களில் இருந்து உங்களுடைய உறுப்பினர்களை தேர்வு செய்கிறீர்கள். பாருங்கள், பெரம்பலூரிலே யார் நேருவினுடைய மகன், இங்கே வேலூரிலே துரைமுருகனுடைய மகன், தென் சென்னையிலே யார் தமிழச்சி தங்கபாண்டியனுடைய மகள் தென்னரசனுடைய தமக்கை, மத்திய சென்னையில் யார் முரசொலி மாறனுடைய மகன், இங்கே வட சென்னையில் யார் ஆற்காட்டி வீராசாமியினுடைய மகன். அப்படி என்றால் நீங்கள் எல்லாம் பிரித்து பிரித்து எடுத்துக் கொள்ளுகிறீர்கள். அவர்களாலே அவர்கள் கட்சியில் ஒரு முஸ்லீமும் கூட இடம் தருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அந்த கட்சிகளை கூட்டணி வைத்தவர்கள், முஸ்லீம் அமைப்பை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு ஒரு இருக்கை தாங்கள் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள், தரவில்லை. கட்சியிலேயாவது கொடுங்கள் என்று சொன்னால் அதுவும் தரவில்லை. அதற்கு பிறகுதான் நீங்கள் கட்சிகளை அவர்கள்தான் தரவில்லை, நீங்களாவது தாருங்கள் ஒரு முஸ்லீமுக்கு என்று கடிதம் எழுதுகிறார் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருக்கு. அந்த கடிதம் கூட குப்பை தொட்டிகளை தூக்கி போட்டு அங்கேயும் ஒரு முஸ்லீம் கூட வேட்பாளராக இல்லை. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் கேட்கலாம், அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் ஒரு இருக்கையை முஸ்லீமுக்கு கொடுத்தார்கள், கட்சியிலே கொடுத்தார்களா என்று. நான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து எடப்பாடியாரை பார்க்கும் பொழுதே சொன்னேன், நீங்கள் ஒரு முஸ்லீமுக்கு இடம் கொடுக்க வேண்டும், ஆனால் ராமநாதபுரத்தில் மட்டும் எந்த முஸ்லீமையும் நிறுத்தக்கூடாது, அப்படி நிறுத்தினால் அது பிஜேபி வருவதற்கு வழிவகை செய்துவிடும் என்று சொன்னேன். அதை கேட்டுக்கொண்டு அதன்படியே அங்கே ஒரு முஸ்லீம் வேட்பாளரை அவர் நிறுத்தவில்லை.
கேட்பவர்களுக்கு நான் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏன் அங்கே மட்டும் இல்லையே என்றால் வாய்ப்பு இருந்தது ஒருவருக்கு, அந்த வாய்ப்பை மற்றவர் அதனால் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக முஸ்லிம்களுடைய பிரதிநிதிகள் அங்கே நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக நாம் அந்த கோரிக்கையை அவரிடத்திலே வைத்தோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, அனைத்து இந்திய அண்ணா திமுக என்பது அடிப்படை ஆதாரமற்ற சாமானிய மக்களினுடைய நபர்கள் இன்றைக்கு வேட்பாளர்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள் தமிழகம் முழுவதும். அப்படி நிற்பவர்களை ஆதரிக்க வேண்டும். ஒரு கூடா நட்பிலே இருந்தார்கள், அங்கே இருந்து வெளியே வந்து விட்டார்கள், தவறு செய்து விட்டோம், மன்னித்துக் கொள்ளுங்கள், இனிமேல் அந்த திசையில் அல்ல, அந்த நிழலில் கூட நாங்கள் ஒண்ட மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள், உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். அப்படி உத்தரவாதம் தந்துவிட்டு வந்தவர்களை இல்லை இல்லை நீ பிஜேபியோடு இருந்தவன் என்று தூக்கி போட்டு விட முடியுமா? தவறை பார்த்து திருந்தியவர்களை ஏற்றுக்கொள்வதுதான் தமிழர் பண்பாடு. அந்த அடிப்படையிலே ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியை விமர்சிக்கிறார்கள், பிஜேபியை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய செயல் திட்டங்களை இங்கே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஆண்டிலே 33,000 கோடியை கொள்ளையடித்ததாக ஒரு அமைச்சர் சொல்லி அதெல்லாம் அந்த காணொலிகள் எல்லாம் வெளியே வந்தன. அதற்கு என்ன நடவடிக்கை இந்த பிஜேபி செய்தது என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். அவர்களுக்குள் மறைமுக கூட்டணி இருக்கிறதா இல்லையா? நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒற்றை லாட்டரி சீட்டை மறைமுகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முழு ஆதரவும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறது. அதை செய்கிறவர் யார்? கோவை மாத்தி. அந்த மாத்தி 1000 கோடிகளுக்கு மேலே அவர் பத்திரத்தின் மூலமாக நன்கொடை தந்திருக்கிறார். அதிலே பாதி பிஜேபி, பாதி திமுக. அப்ப இங்கே நடக்கிற அந்த ஒற்றை லாட்டரியை, அந்த ஒற்றை லாட்டரியின் மூலமாக ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவதை சுரண்டி திங்கிறீர்களே, உங்களுக்கு மானம் ரோஷம் இருக்கிறதா? அன்புக்குரிய சகோதரர்களே, பிஜேபி ஆளுகிற மாநிலங்களிலே போதைப் பொருள் புழக்கங்கள் எவ்வாறு இருக்கிறதோ அதை போல் இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயும் இருக்கிறது. காவல்துறை பார்த்துக் கொண்டிருக்கிறது. கஞ்சா மாணவர்களிடத்திலே இன்னைக்கு சமமாக மாணவிகளிடத்திலேயும் இருக்கிறது. எல்லா போதைப் பொருள்களும் இன்றைக்கு 15 வயது 20 வயது மாணவர்கள் கல்லூரிகளில் போதை பழக்கம் அல்ல, பள்ளிகளிலேயே போதை பழக்கம் வந்திருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய அரசு அதை விற்பனை செய்கிற முகவர்களாக மாறியிருப்பதை வேதனையோடு நாம் குறிப்பிட்டாக வேண்டும். ஆகவே இவர்கள் வாய்மாலம் செய்வார்கள். இவர்கள் வாயால் வடை சுடுவார்கள். அவர்கள் சுடுகிற வடை கொஞ்சம் என்றால் இவர்கள் மீதி எண்ணெயிலே இவர்கள் வடை சுடுகிறார்கள், இவர்கள் சுடுகிறார்கள். ஆகவே இவர்கள் இரண்டு பேரும் இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரே மாதிரியானவர்கள் தான். ஆகவேதான் நாம் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தீர ஆய்வு செய்து மிக தெளிவாக நாம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுகவை ஆதரித்து அவர்களுக்காக பிரச்சாரம் செய்து மக்களையும் முஸ்லிம் சமுதாயத்தையும் அங்கே நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுகவிற்கு இரட்டை இலையில் வாக்களிக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். வேறொன்றல்ல, ஏனென்றால் இதில் சாமானியர்கள் ஆள வேண்டும். தங்க பூணிலே உணவருந்தியவர்கள் இங்கே எங்களுக்கு தேவையில்லை. எங்களிலே ஒருவன் ஒரு சாமானியன் இருந்தால்தான் சாமானிய திட்டங்களை கொண்டு வருவான். அவன் அடிப்படையிலே சாமானியனாக இருக்க வேண்டும். சொல்லுகிறார்கள் டெல்டா பகுதி என்று. அந்த டெல்டா பகுதியிலே அவர்கள் மித்தீன் எடுக்க போகிறோம், அந்த டெல்டா பகுதியிலே நாங்கள் ஆயில் எடுக்க போகிறோம் என்று சொல்லுகிற நேரத்தில் எல்லோரும் சும்மா இருந்தார்கள். எடப்பாடியார் உடனே அதை அதாவது இயற்கை விவசாயத்தினுடைய நிலமாக அதை அமல்படுத்துகிறார். அப்படி என்றால் அங்கே இவர்கள் அந்த ஆயில்களை எடுக்க முடியாது என்கிறது சட்ட ரீதியாக அங்கே விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பை தந்திருக்கிறார். அதை திமுக செய்ததா? திமுக ஆட்சியிலே தான் மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய தவப்புதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் மித்தின் திட்டத்திற்கு கையெழுத்தே போட்டார். ஆகவே இவர்கள் கமிஷன் மட்டுமே பார்ப்பவர்கள். கமிஷனுக்காக எத்தனை கையெழுத்தையும் போடுவார்கள். மக்களுக்கானது என்பது ஒன்றுமே இல்லை. எதிராளியை காமித்து பயமுறுத்துவார்கள். பிஜேபி வந்துவிடும், பிஜேபி வந்துவிடும், மதவாத அமைப்பு வந்துவிடும், அதனாலே எங்களுக்கு ஓட்டு போடுங்க சொல்லுகிறார்கள். இங்கே சில நேரங்களிலே சொல்லுவார்கள், கிராமப்புறங்களிலே புலி வருது புலி வருது, எல்லாம் ஓடி வந்து என் மேல விழுந்துக்குங்க அப்படின்னு சொல்லுவது போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி என்கிற புலி வருது, என் மீது வந்து விழுந்து கொள்ளுங்கள், எங்களை ஆதரியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆகவேதான் நாம் தெளிவாக சொல்லுகிறோம், இங்கே இருக்கிற ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் படிப்பது அரசு பள்ளிகளிலே. இந்த அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவன் அவனுக்கு 7.5 விழுக்காடு அரசு ஒதுக்கீடு செய்தது எடப்பாடியார் காலத்தில்.
அவன் நீங்கள் நீட்டை கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் ஆட்சியிலே தான் நீடு வந்தது. அதற்கு வழக்கு போட்டது, அதை நடத்தியது சிதம்பரத்தினுடைய மனைவி நளினி சிதம்பரம். அவர்கள்தான் அந்த நேரத்திலே வெற்றியடைய செய்தார்கள். அப்படி ஒன்றை சொல்லுவார்கள், மறைமுகமாக வேறொன்றை செய்தவர்கள் இவர்கள். ஆனால் அந்த நீட்டு தேர்வு இருந்தாலும் அதிலே 7.5 விழுக்காடு ஏழை எளிய அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவன் பெற முடியும் என்கிற சட்டத்தை உண்டாக்கி தந்தவன் சாமானியன் எடப்பாடியார். அதை நாம் பாராட்டியாக வேண்டும். அது எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கடியிலே யார் ஆண்டு கொண்டிருக்கும் போது, யாருடைய ஆட்சியினுடைய துணையோடு இருக்கும் போது அந்த வேலையை அவர் செய்திருக்கிறார். ஆகவேதான் ஏழை எளிய மக்களுக்கான வேட்பாளராய் நீங்கள் போனால் பார்க்க முடிகிற வேட்பாளராய் இங்கே ஜி.வி. கஜேந்திரன் அவர்கள் இருப்பதாலே ஆரணி நாடாளுமன்ற தொகுதியிலே இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து, அந்த இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிப்பது மட்டுமல்லாமல் ஏழைய எளியவர்களிடத்திலே, நண்பர்களிடத்திலே, உங்களுடைய தோழியரிடத்திலே, உறவினர்களிடத்திலே, வியாபாரிகளிடத்திலே நீங்கள் இரட்டை இலைக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பதை சொல்லி அவர்களை வாக்களிக்க வைக்க வேண்டும். 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆகவே முஸ்லிம் சமுதாயமே வெள்ளிக்கிழமை தொழுதுவிட்டு போகலாம் என்று இருந்து விடாதீர்கள். காலையில் சுபு தொழுதுவிட்டு வந்து டீ கொடுத்த உடனேயே போய் ஓட்ட போட்டு விட்டு வந்து காலை உணவை அருந்துங்கள், காலை உணவை தயார் செய்யுங்கள். அப்பொழுதுதான் கள்ள ஓட்டுகள் போடாமல் தடுக்க முடியும். ஏனென்றால் கள்ள ஓட்டுகள் போடுகிறவர்கள் தான் எதிரில் இருக்கக்கூடிய 2 பேரும். நீங்கள் 12 மணிக்கு போனால் உங்கள் ஓட்டை யாராவது போட்டிருப்பார்கள். ஆகவே அன்பு சகோதரர்களே, வருகிற 19ஆம் தேதி இரட்டை சின்னத்தில் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஏன் முடிச்சு ஷேர் பண்ண வேண்டியது.